Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தின் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 2 Timothy chapter 1 verse 14. உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்தாவினாலே காத்துக்கொள். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருட்கள் நிறைய உண்டு. அது ரட்சிப்பா இருக்கலாம், நற்பொருட்கள் விசேஷித்த பொருட்கள் அல்லவா, அவர் தந்திருக்கிற அபிஷேகமா இருக்கலாம், வாக்குத்தத்தங்களா இருக்கலாம், தரிசனங்களா இருக்கலாம், கிருபைகளா இருக்கலாம், வரங்களா இருக்கலாம். ஒன்றையும் நாம் இழந்து விடக்கூடாது. அதை நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். 10 வெள்ளிக்காசை உடையவளாக இருந்த ஒரு ஸ்திரீ இதில் ஒன்று காணாமல் போனால் விளக்கை கொளுத்துகிறாள், வீட்டை பெருக்குகிறாள். கண்டுபிடிக்கும் வரைக்கும் ஜாக்கிரதை தேடாமல் இருப்பாளோ? கண்டுபிடித்த பின்பு தன் சிநேகிதரையும் அயல் வீட்டுக்காரர் வரவழைத்து, காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்று சொல்வாள் அல்லவா? அதுபோல மனம் திரும்புகிற பாவி நிமித்தம் பரலோகத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டு. கர்த்தர் நம்மை தந்திருக்கிற எந்த ஒரு நம்மை நம்பி பொறுப்பாய் கொடுத்திருக்கிற எந்த நற்பொருளையும் இழந்து விடக்கூடாது. நம்பி ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், நம்பி ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறார், நம்மளை நம்பி ஒரு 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 ஆலயத்தை கொடுத்திருக்கிறார், நம்மளை நம்பி அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார், நம்மளை நம்பி சில கட்டடங்களை கொடுத்திருக்கிறார், நம்மளை நம்பி வாகனத்தை கொடுத்திருக்கிறார். இது கூட இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்கல்ல? சாதாரண வாகனமா இருக்கலாம் அக்கா, இது கூட இல்லாம இருக்கிறாங்க. இருக்கிறதுக்கே கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, புலம்பாதீங்க. என்னை நம்பி கொடுத்த ஒரு ஆசீர்வாதத்தை நான் தொலைச்சி விடக்கூடாது ஆண்டவரே. என்னை நம்பி கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்கள் நிலைத்து நிற்கத்தக்கதான பாக்கியம் உண்டாகட்டும். மணவாளன் வரும் வரைக்கும் அது நிலைத்து நிற்கணும். மணவாளன் வரும்பொழுது ஆண்டவரே என்னை நம்பி கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று கொடுக்க காட்டத்தக்கதான பாக்கியம் உண்டாகட்டும். நம்பி கொடுத்த 5 தாலந்தை 10ஆய் மாற்றக்கூடிய பாக்கியம் எனக்கு உண்டாகட்டும். சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது. தேவன் தந்த ஆசீர்வாதத்தை இன்னைக்கு எந்த பிசாசு கை வைக்க வரானோ கை உடைக்கிறார். உன்னை நம்பி தந்த நற்பொருள், உங்களை நம்பி தந்த ஒப்புவித்த நற்பொருள், உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட நற்பொருள் காக்க கடவது. சத்துரு தொடாதபடிக்கு நடத்துவாராக. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு சத்துரு உங்களை எந்த இடத்துல கையை வைக்க வரானோ அவன் பிளானை கர்த்தர் முறிக்கிறார். வாகனத்தையா, வீட்டையா, உங்கள் ஆவியாத்ம சரீரத்தையா, உங்கள் உறுப்புகளையா, உங்கள் மனைவியா, புருஷனையா, பிள்ளைகளையா, உங்களுடைய உடைமைகளையா, உங்களுடைய எந்த பகுதியும் சத்துருத்தோட அதிகாரம் இல்லை. Yes, no rights to touch your finance. May the Lord sprinkle the blood of Christ upon your finance in your home. In your home, God sprinkle his blood of Christ in your door gates and windows in the name of Jesus. கண்கள் அதிசயங்களை காணும். இன்னைக்கு நைட் படுக்கும்போது சொல்வீங்க, எனக்கு கர்த்தர் அற்புதத்தை செஞ்சார், எத்தனையோ போராட்டம் இன்னைக்கு வந்தது, சான்ஸே இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறதை என் கண்ணார பார்த்தேன், கர்த்தர் என் கூட இருக்கிறதை என் கண்களால் கண்டேன் என்று சொல்லத்தக்கதான அற்புதம் நடப்பதாக. Take, take, take this prophetic word. பிறந்த நாள் திருமணம் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனங்களும் மாறுகிறது. வயிற்று பகுதியில நீர்க்கட்டியோடு பார்த்து கொண்டிருக்கிற சகோதரியே, உங்கள் பலவீனத்தை கர்த்தர் மாற்றி போடுகிறார், மாற்றி போடுகிறார். பவித்ரா, தேவ கரம் உங்களை தொடுகிறது. பவி, உங்கள் மேல கர்த்தருடைய வல்லமை இறங்குது. உங்களை பவின்னு தான் கூப்பிடுவாங்க, பவித்ரான்றது முழு பெயர். தேவ கரம் தொடுகிறது. Thank you Lord. நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கிறவங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார். Thank you Lord. வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நல்ல செய்தி உண்டாகுது. வீட்டுக்குள்ள இருக்கிற வியாதி பலவீனம் மாறி போகிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. பரலோகம் திறந்திருக்கிறதுக்கு நன்றி. ஸ்மித்ரா, ஸ்மித்ரா, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். ஏளனமாய் பார்த்த கண்கள் உங்களை ஆச்சரியமாய் பார்ப்பதாக. அமர்நாத், அமர்நாத், அமர், அமர், நீங்க என்ன காரியத்துக்காக கலங்கிட்டு இருக்கீங்க? அமர், உங்களுக்கு ஒரு அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயங்களை காணட்டும். ஆசீர்வாதமான மழையை பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். Receive it, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.